முக்கிய செய்தி, தமிழ்நாடு முழுவதும் +2 தேர்வு முடிவுகள் வெளியானது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது. மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை 12ஆம் வகுப்பு தேர்வுகள் நடத்தப்பட்டன. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சுமார் 8 லட்சம் மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதியிருந்தனர். விடைத்தாள் திருத்தும் பணிகள் ஏப்ரல் 13ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவர்கள் எமிஸ் இணையதளத்தில் பதிவு செய்துள்ள செல்போன் எண்களுக்கு தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்வு முடிவுகளை மாணவர்கள் www.tnresults.nic.in என்ற இணையதளத்திலும் தங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
8440. மாணவர்கள் எண்ணிக்கை 3,52,165. தேர்ச்சி பெற்றவர்கள் 7,19,196, 94.56. மாணவியர் 3,99,890, 96.44 தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் 3,25,305 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 92.37. மூன்றாம் பாலினத்தர் ஒருத்தர் எழுதினாங்க, அவங்க ஒரு பாஸ். மாணவர்களை விட மாணவியர்கள் 4.07% அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த பொதுத் தேர்வில் 8,03,385 பேர் எழுதி 7,55,451 பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் 94.03. மொத்த தேர்ச்சி எழுதிய பள்ளிகள் 7,532. இதில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 2,478. 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை 397. தேர்ச்சி சதவீதம் பள்ளிகள் வாயிலாக அரசு பள்ளிகள் 91.02, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.70, இருபாலர் பள்ளிகள் 94.78, பெண்கள் பள்ளிகள் 96.39, ஆண்கள் பள்ளிகள் 88.98.
பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம்: அறிவியல் பாடப்பிரிவில் 96.35, வணிகியல் பாடப்பிரிவில் 92.46, கலைப்பிரிவுகள் 85.67, தொழிற்பாடப்பிரிவில் 85.85. முக்கிய பாடங்களின் தேர்ச்சி வீதம்: இயற்பியல் 98.48, வேதியியல் 99.14, உயிரியல் 99.35, கணிதம் 98.57, தாவரியல் 98.86, விலங்கியல் 99.04, கணினி அறிவியல் 99.8780, வணிகவியல் 97.77, கணக்கு பதிவியல் 96.61. ஏதேனும் ஒரு பாடத்தில் 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 26,352. தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களின் எண்ணிக்கை 5603. அதில் 5161 பேர் தேர்ச்சி பெற்று 92.11% தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகள் 125 பேர் சிறைவாசிகள் எழுதினார்கள். இது தேர்ச்சி பெற்றோர் 115, சதவீதம் 92. Thank you. Mark sheet first professional தான், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம் 1 வீக்கில். அதுக்கு பிறகு ரீவேல்யூஷன் ரீடோட்டல் நாளைக்கு அப்ளிகேஷன் கொடுப்போம். நாளைக்கு கொடுத்துருவோம்.
சார், லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் எப்படி சார்?
அதான் லாஸ்ட் இயர் 94.2.
சார், ரீவேல்யூஷன் அது சொல்லுங்கள், ரீவேல்யூஷன்.
சரி, எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுக்க சொல்லியிருக்கோம். நீங்கள் போங்க, வாங்கிக்கலாம். இருக்கு, கீழே இருக்காங்க. Thank you.
தமிழ்நாட்டில் நடந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகள் வெளியானது. மாணவர்கள் 92.37% தேர்ச்சியடைந்துள்ளனர். மாணவிகள் 96.44% தேர்ச்சி பெற்றுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். மாணவர்கள் 92.37% தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவிகள் 96.44% தேர்ச்சி பெற்றுள்ளனர். +2 பொதுத் தேர்வில் 397 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன.
மாணவர்கள் 92.37% தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவிகள் 96.44% தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வழக்கம் போல் மாணவிகளே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி வெளியாகும் நிலையில் இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, வணக்கம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 2023 மற்றும் 24ஆம் கல்வியாண்டுக்கு தேர்வு எழுதியிருந்த மாணவர்களுக்கு இன்றைய தினம் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த தேர்வுகளில் கிட்டத்தட்ட 7,60,606 மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்தனர். அவர்களில் தேர்ச்சி பெற்றவர்களை பொறுத்தவரை 7,19,196 மாணவர்கள் தேர்ச்சியடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக 94.56% மொத்தமாக தேர்ச்சி சதவிகிதம் கிடைத்திருக்கிறது. இந்த தேர்ச்சி சதவீதம் கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதத்தை விட 0.53% அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் தேர்ச்சியை பொறுத்தவரை 92.37% ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மாணவிகள் 96.44% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் தேர்வு எழுதியிருந்தார், அவர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார். தொடர்ந்து மாணவர்களை விட மாணவியர்களை பொறுத்தவரை 4.07% இந்த ஆண்டும் அதிகமாக மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கடந்த மார்ச் 2023ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை 8,03,385 இருந்தது. தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை 7,55,451 இருந்தது. இந்த வகையில் தேர்ச்சி சதவிகிதம் 94.03% தேர்ச்சி சதவிகிதம் இந்த ஆண்டு பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை பார்க்கும் பொழுது 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகள் 2478 என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேல்நிலை பள்ளிகளை பொறுத்தவரை 7532 பேர் 2 என்ற அளவில் ஒட்டுமொத்தமாக தேர்ச்சி சதவீதம் பெற்றிருக்கிறது. அரசு மேல்நிலை பள்ளிகளில் 100% தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை 397 பள்ளிகள் பெற்றிருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் 91.02% தேர்ச்சி விகிதமும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 95.49% தேர்ச்சி விகிதம் கிடைத்திருக்கிறது. முக்கியமான பாடப்பிரிவுகளை பொறுத்தவரை இயற்பியலில் 98.48% ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. வேதியியலில் 99.14%, உயிரியல் பாடத்தில் 99.35% தேர்ச்சி விகிதம் கிடைத்திருக்கிறது. கணினி அறிவியல் பாடத்தில் எப்போதும் போல 99.80% என்ற அளவில் அதிகமாக தேர்ச்சி விகிதம் கிடைத்திருக்கிறது.
தொடர்ந்து அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை தமிழை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 35 மாணவர்கள் இந்த முறை 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகப்படியான மாணவர்கள் தமிழ் பாடத்தில் அதிகப்படியான 100 மதிப்பெண்கள் பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆங்கில பாடத்தில் 7 பேர் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட ஆங்கில பாடத்தில் குறைவான மாணவர்கள் தான் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக 15 மாணவர்கள் வரை கடந்த ஆண்டு ஆங்கில பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு 7 பேர் தான் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற ஒட்டுமொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 26,352 என்ற அளவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 6,996 என்ற அளவில் கணினி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றனர் மாணவ மாணவிகள். தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை 5,603, அதில் 5,161 மாணவர்கள், அதாவது 92.11% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சிறைவாசிகளை பொறுத்தவரை 125 பேர் தேர்வு எழுதியிருக்கிறனர். அதில் 115 பேர் 92% தேர்ச்சி விகிதம் கிடைத்திருக்கிறது. இதுபோன்று அனைத்து பள்ளி கல்விகளிலுமே இருக்கக்கூடிய தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட சற்று தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கிறது. புள்ளி கூடுதல் சதவிகிதமானது தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக தேர்ச்சி பெற்றவர்கள் 94.56% என்ற அளவில் தேர்ச்சி விகிதம் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து கடந்த ஆண்டை பொறுத்தவரை தேர்ச்சி விகிதத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் சற்று கூடியிருக்கிறது. அது மட்டுமின்றி மாணவியர்களின் தேர்ச்சியை பொறுத்தவரை கடந்த ஆண்டு 96.38% தேர்ச்சி பெற்றிருந்தனர். இந்த ஆண்டு 96.44% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மாணவர்களை பொறுத்தவரை கடந்த ஆண்டு 91.45% தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு 92.37% தேர்ச்சியானது கிடைத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மாணவர்களை விட மாணவியர்கள் கடந்த ஆண்டு 4.93% அதிகம் தேர்ச்சி அடைந்திருந்தனர். இந்த ஆண்டு 4.07% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதுபோல தேர்ச்சி விகிதமானது சற்று அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. அதே போல தமிழ் பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கையும் இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி. 100க்கு 100 மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் கணித பாடத்தில் 2587 பேர் கணிதத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். கணினி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் 6996 மாணவர்கள் கணினி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள்.
வேதியியல் பாடத்தில் 471 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். இயற்பியல் பாடத்தில் 633 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். உயிரியல் பாடத்தில் 652 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். தமிழ் பாடத்தில் 35 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். ஆங்கில பாடத்தில் 7 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். தாவரவியல் பாடத்தில் 90 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். தாவரவியல் பாடத்தில் 90 மாணவர்கள் 100க்கு 100% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அரசு பள்ளிகள் 91.02% தேர்ச்சியடைந்திருக்கின்றன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49% தேர்ச்சியடைந்திருக்கின்றன. தனியார் பள்ளிகள் 98.70% தேர்ச்சி அடைந்திருக்கின்றன. இருபாலர் பள்ளியில் 94.78% தேர்ச்சியடைந்திருக்கின்றன. பெண்கள் பள்ளியில் 96.39% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. ஆண்கள் பள்ளியில் 88.98% தேர்ச்சி அடைந்திருக்கின்றன. வணிகவியல் பாடத்தில் 6142 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். வணிகவியல் பாடத்தில் 6142 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். பொருளியல் பாடத்தில் 3299 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். பொருளியல் பாடத்தில் 3299 மாணவர்கள் 100க்கு 100% தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
தமிழ் பாடத்தில் 35 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் 7 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். கணிதத்தில் 2587 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். கணினி அறிவியலில் 6996 மாணவ மாணவிகள் 100% பெற்றிருக்கின்றனர். வேதியியல் பாடத்தில் 471 மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இயற்பியல் பாடத்தில் 6633 மாணவ மாணவிகள் தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர். உயிரியல் பாடத்தில் 652 மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர். தாவரவியல் பாடத்தில் 90 மாணவ மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். வணிகவியல் பாடத்தில் 6142 மாணவ மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். பொருளியல் பாடத்தில் 3299 மாணவ மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று திருப்பூர் மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்றனர். தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் தமிழகத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்றன. 97.45% தேர்ச்சி பெற்று திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்திருக்கிறது.
திருப்பூர் 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதத்தை பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. விருதுநகர் மாவட்டம் 96.64% தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. மாவட்ட வாரியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்திருக்கிறது. 97.45% தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது திருப்பூர் மாவட்டம். மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதத்தை பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் 97.42% தேர்ச்சி பெற்றிருக்கின்றது. அரியலூர் மாவட்டம் 97.25% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் 96.97% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் 96.64% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்திருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்றனர். தேர்ச்சி விகிதத்தில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்திருக்கிறது. 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தவர்கள் தமிழ் பாடத்தில் 35 பேர் எடுத்திருக்கின்றனர். ஆங்கில பாடத்தில் 7 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். கணிதம் பாடத்தில் 2587 பேர் 100க்கு 100 எடுத்திருக்கின்றனர்.
கணினி அறிவியல் பாடத்தில் 6996 பேர் 100க்கு 100 எடுத்திருக்கின்றனர். வேதியியல் பாடத்தில் 471 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். இயற்பியல் பாடத்தில் 633 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். உயிரியல் பாடத்தில் 652 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். தாவரவியல் பாடத்தில் 90 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். வணிகவியல் பாடத்தில் 6142 பேர் 100க்கு 100 எடுத்திருக்கின்றனர். பொருளியல் பாடத்தில் 3299 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தேர்ச்சி விகிதத்தில் மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது. 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறது திருப்பூர் மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று கடைசி இடம் பிடித்திருக்கிறது. தேர்ச்சி விகிதத்தில் மாநிலத்தில் கடைசி மாவட்டமாக திருவண்ணாமலை மாவட்டம் இடம்பெற்றிருக்கின்றன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று கடைசி இடம் பிடித்திருக்கிறது. மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதம்: திருப்பூர் மாவட்டம் 97.45% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் 97.42. +2 பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. திருப்பூர் மாவட்டத்தில் 97.45% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 90.47% மாணவர்கள் தேர்ச்சி பெற்று கடைசி இடம் பிடித்திருக்கிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களும் 90% மேல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன.
வெயில்.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில்.